வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் வளர்ச்சியில் திமுக மற்றும் அஇஅதிமுக கவனம் செலுத்தவில்லை என பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்தின் நலனில் அக்கறை காட்டவில்லை என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்குச்சாவடி சீட்டு விநியோகிக்கும் பணி இன்று நிறைவடையும் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். I P L cricket போட்டியில் தில்லி அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் வளர்ச்சியில் திமுக மற்றும் அஇஅதிமுக கவனம் செலுத்தவில்லை என பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் வாகன பேரணியில் பங்கேற்ற பின் பேசிய அவர், திமுக மற்றும் அஇஅதிமுக ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்களால் மாநிலம் வளர்ச்சி அடையவில்லை என்றார். தமிழ் மொழி மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சியில் பிஜேபி அதிக அக்கறை கொண்டுள்ளதாக திரு அமித் ஷா தெரிவித்தார். இதனிடையே தஞ்சாவூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவர் திருமதி நிர்மலா சீதாராமன், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக கூறினார். கச்சத்தீவு பிரச்சினைக்கு திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளே காரணம் என்று அவர் தெரிவித்தார். அதன் காரணமாகவே மீனவர்கள் பிரச்சினை தொடர்வதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்தின் நலனில் அக்கறை காட்டவில்லை என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். கோவையில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி என்பதை பிஜேபியின் கொள்கையாக உள்ளது என்றார். ஐ என் டி ஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு தொடர்பாக அந்தந்த மாநிலங்களை தீர்மானிக்க வகை செய்யப்படும் என்று அவர் உறுதியளித்தார். இக்கூட்டத்தில் பேசிய திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின், அஇஅதிமுகவும் பிஜேபியும் தமிழக மக்களின் நலனுக்கு எதிராக செயல்படுவதாக கூறினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மாநில அரசின் நலத்திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் பயனடைந்து வருவதாக திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு போன்றவற்றால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திமுகவை சேர்ந்த மக்களவை உறுப்பினர்கள் தமிழக நலன் சார்ந்த விஷயங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். இதனிடையே திண்டுக்கல்லில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி குரல் கொடுக்கும் என்றார்.
தமிழகத்தில் வாக்குச்சாவடி சீட்டு விநியோகிக்கும் பணி இன்று நிறைவடையும் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் உள்ள ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் வாக்காளர்களுக்கும் வாக்குச்சாவடி சீட்டுகள் விநியோகிக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்காளர்களுக்கு இந்த சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்த்தவர்களுக்கு விரைவு தபால் சேவை மூலம் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை அனுப்பி வைக்கப்படும் என்று திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டுக்காக நீங்க ஓட்டு போட வாங்க, நோட்டுக்காக நாட்டை நீங்க வீணடிக்காதீங்க.
அப்படி போடு, ஏ ஓட்டு போடு.
அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி இப்படி அப்படி போடு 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 ஓட்டு போடு ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு மேலும் வளர வாங்க மக்கா. ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது தென்காசி மக்களவைத் தொகுதி.
பல்வேறு சிறப்புகளை கொண்ட தொகுதியாக தென்காசி தொகுதி விளங்குகிறது. இந்த தொகுதி தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்குள் முப்பத்தி ஏழாவது தொகுதியாகும். இந்த தொகுதியானது ஒரு தனி தொகுதியாகும். இந்த தொகுதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் உருவாக்கப்பட்டு தற்போது பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் இந்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் அதிமுக கூட்டணி சார்பில் கிருஷ்ணசாமியும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி சார்பில் ஜான் பாண்டியனும், திமுக கட்சி சார்பில் ராணி ஸ்ரீகுமாரும், நாம் தமிழர் கட்சி சார்பில் இசை மதிவாணனும் உள்பட பதினஞ்சு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியை பொறுத்தவரை சிறுவில்லிபுத்தூர், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர் என்ன மூன்று தனி தொகுதிகளையும், ராஜபாளையம், கடையநல்லூர், தென்காசி ஆகிய மூன்று பொது சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கியதாகும். இதில் பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேரும், மூன்றாம் பாலினத்தவர் இருநூத்தி மூன்று பேரும் உள்ளனர். இந்த தொகுதி ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் காங்கிரஸ் ஆறு முறை வெற்றி பெற்ற நிலையில் அதிமுக மூன்று முறையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு முறையும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தடவையும் வெற்றி பெற்றுள்ளது. ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து செந்தில்.
நாடு முழுவதும் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழகத்திலும் இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல் முறை வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிப்பது தங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிப்பதாக தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் எஸ் மேகலா. நான் வந்து Holy Cross Arts and Science காலேஜ்லேருந்து பேசுகிறேன். ஓட்டுன்றது வந்து நம்ம வந்து காசுக்காக விற்கக்கூடாது, அது நம்மளுடைய உரிமை. வாக்களிப்பது வந்து நம்மளுடைய ஜனநாயக கடமை. நாங்கள் ஓட்டு போட போகிறோம், நீங்களும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட்டு வந்து வாக்களிக்கணும் எல்லாரும்.
என் பேர் சொப்னா. நான் ஹோலி கிராஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெண்கள் கல்லூரியில் திருப்பத்தூரில் படிக்கிறேன். நம் ஓட்டு நம்முடைய எதிர்காலம். நம்ம எதுக்காகவும் நம்மளுடைய ஓட்டை விற்கக்கூடாது. நம்மளுடைய ஓட்டு நம்ம எதிர்காலம். ஓட்டு விற்பனைக்கு அல்ல. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டளிக்க போகிறேன். நான் வந்து நல்ல பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பேன். வாக்களிப்பது நம்முடைய கடமை, உரிமை. எல்லாரும் நூறு சதவீதம் வாக்களியுங்கள்.
அரியலூர் பகுதியில் சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறை தீவிர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. மூன்று கூண்டுகள் வைக்கப்பட்டு இருபத்தி இரண்டு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு சிறுத்தையை பிடிக்கும் பணி நடைபெறுவதாக மாவட்ட வன அலுவலர் திரு இளங்கோவன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
நாங்கள் எங்கள் கால்நடை மருத்துவர் குழுவும் ஏசிஎஃப் ஸ்குவாடு நாங்கள் எல்லாம் டீமாக வந்து போயிட்டு பார்த்தோம். அது வந்து சிறுத்தையின் காலடி தடம் என்பதை உறுதி செய்தாச்சு. கூண்டை கொண்டு வந்து இப்போ ஒன்று வந்து வஞ்சினபுரம் ஓடையில் வச்சுருக்கோம். ஏன்னா அது ஓடை வழியாக கிராஸ் பண்ணுறதுக்கு உணவுக்காகவும் தண்ணிக்காகவும் அது வரலாங்கிறதுனால வஞ்சினபுரம் ஓடையில் ஒரு இடத்துலையும், இங்கே வந்து ஆனைவாரி ஓடை வந்து வங்காரம் பக்கத்தில் ஒரு இடத்துலையும், குழுமூர் தாண்டி அந்த பெரம்பலூர் பகுதியில் போகிற குன்னம் போகிற ஓடையில் வந்து அங்கே ஒரு இடத்துலையும் பொருத்தம் பணி நடைபெற்று வருகிறது. மாயவரத்தில் பார்த்த சிறுத்தை ஒருவேளை இதாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஓடை வழியாகவே கடந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஓடை வழியாக போகும்போது நிச்சயமாக பச்சை மலைக்கு போகிறதா இருந்தால் இந்த ஓடையை பிடிச்சி போனால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது அதோட நடவடிக்கைகள் அந்த ஃபுட் பிரிண்ட் மூலம் நாங்கள் யூகம் பண்ணுறோம். மொத்தம் ஐம்பது பேர் ஸ்டாஃப் இருக்காங்க. எல்லாருக்குமே தனித்தனியாக அவங்களுக்கு டியூட்டி சார்ட் போட்டு பிரித்து ஒரு ஒருவரும் அவங்கக்கிட்ட பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இருவரி செய்திகள். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ள நிலையில் மேற்காசிய நாடுகள் நிதானத்தை கடைபிடிக்குமாறு ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் நாடுகள் கேட்டுக் கொண்டுள்ளன. வைசாகி, விஷு, விஷுப், வைஷாகாடி மற்றும் தமிழ் புத்தாண்டு பண்டிகைகள் இன்றும் நாளையும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மற்றும் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சில்லறை பணவீக்கம் மார்ச் மாதத்தில் நான்கு புள்ளி எட்டு ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளதாக புள்ளியியல் அமைச்சகம் கூறியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேனி மற்றும் இடுக்கி மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் இரு மாநில எல்லையில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வது குறித்த கூட்டம் கம்பத்தில் நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலில் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகவும் காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவப் படையினரின் கொடி அணிவகுப்பு திருப்பத்தூரில் நடைபெற்றது.
சென்னையில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு பதினாறு மையங்களில் இன்று நடைபெறவுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான திரு ஜே ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் தில்லி அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. லக்னோவில் நேற்று இரவு நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி பதினெட்டு புள்ளி ஒரு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபது ரன் எடுத்து இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. மொஹாலியில் இன்று இரவு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் வளர்ச்சியில் திமுக மற்றும் அஇஅதிமுக கவனம் செலுத்தவில்லை என பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்தின் நலனில் அக்கறை காட்டவில்லை என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்குச்சாவடி சீட்டு விநியோகிக்கும் பணி இன்று நிறைவடையும் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். I P L cricket போட்டியில் தில்லி அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.